வணக்கம். ஆந்திர மாநிலத்தில் முதியவர்களுக்கும் பெண்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் மற்றும் பிறருக்கும் அவர்களுடைய நலன் கருதி பல திட்டங்களை அறிமுகப்படுத்திய ஜெகன்மோகன் ரெட்டியின் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைந்தது ஏன் என்பதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதாவது கடந்த தேர்தலில் 2019ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் 151 சட்டமன்ற தொகுதிகளையும் 23 மக்களவை தொகுதிகளையும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி கைப்பற்றியது. ஆனால் இந்த முறை 2024ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் வெறும் 10 பத்து சட்டமன்ற தொகுதிகளையும், அதாவது போன வருடம் 151 சட்டமன்ற தொகுதிகளை பெற்ற இந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி இந்த முறை வெறும் 10 பத்து இடங்களில் மட்டும்தான் வின் பண்ணாங்க. போன முறை 23 மக்களவை தொகுதிகளில் வின் பண்ண ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி இந்த முறை வெறும் 4 மக்களவை தொகுதிகளை மட்டுமே வந்து கைப்பற்றினாங்க. ஆந்திராவுடைய முதல்வராக இருந்த ராஜசேகர் ரெட்டி மறைவுக்கு பிறகு ஜெகன்மோகன் ரெட்டியை முதல்வராக்க வேணும் அப்படின்னு சொல்லி அவரது ஆதரவாளர்களும் தெரிவித்தாங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சியோ ரோசையாவை முதல்வராக்கியது. இதனால் கடுப்பான ஜெகன் வந்து காங்கிரஸிலிருந்து வெளியேறி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு தனி கட்சியை ஆரம்பித்தார். 2014ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு படுதோல்வி அடைஞ்சார். ஆனால் அதன் பிறகு நடந்த 2019ஆம் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். இதற்கிடையில் ஜெகனுடன் கருத்து வேறுபாடு ஏற்படவே அவருடைய அம்மாவான விஜயம்மாவும் அவருடைய சகோதரியான ஷர்மிளாவும் ரெண்டு பேருமே ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறினாங்க. பிறகு 2021ஆம் ஆண்டு வந்து ஒய்எஸ்ஆர் தெலுங்கானா அப்படிங்கிற ஒரு புதிய கட்சியை வந்து தொடங்கினாங்க ஷர்மிளா. அதுக்கப்புறம் காங்கிரஸுடைய மூத்த தலைவர்களான சோனியா, ராகுலுடைய முன்னிலையில் ஜெகன்மோகன் ரெட்டியுடைய சகோதரியான ஷர்மிளா வந்து காங்கிரஸில் வந்து தன்னை இணைச்சிக்கிட்டாங்க. இவருடைய பலத்தை உணர்ந்த காங்கிரஸ் கமிட்டி உடனடியாக ஆந்திரா மாநில காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் பொறுப்பையை வந்து ஷர்மிளாவுக்கு வழங்கினாங்க. இந்த சூழலில் தான் ஆந்திராவில் இருக்கக்கூடிய 175 சட்டசபை தொகுதிகளுக்கும் 25 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்துவதாக தேர்தல் ஆணையம் வந்து அறிவித்தாங்க. இதில் ஜெகன் ஷர்மிளா இடையேயான இந்த போட்டியில் ஏற்கனவே ஆட்சியை பறிகொடுத்த சந்திரபாபு நாயுடுவும் இணைஞ்சுக்கிட்டார். அவருக்கு பாஜகவும் பவன் கல்யாணும் கை கொடுத்தாங்க. இதனால் ஆந்திர அரசியல் களத்தில் அனல் தகிக்க ஆரம்பிச்சது. இதையடுத்து எளிதாக இந்த வெற்றி கனியை ருசிக்க முடியாது அப்படின்னு உணர்ந்த ஜெகன் பிரச்சாரங்களை தீவிரப்படுத்தினார். இதற்காக ஆந்திராவுக்கு ஜெகன்மோகன் ஏன் தேவை அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கை முன்னிறுத்தி மாநிலம் முழுவதும் தீவிரமான பிரச்சாரத்தை மேற்கொண்டார். பதிலுக்கு சந்திரபாபு நாயுடுவும் ஆந்திரா ஏன் வந்து ஜெகனை வெறுக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹேஷ்டேக்கை உருவாக்கி அதை கையில் எடுத்து அவரும் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். நடந்து முடிந்த தேர்தலில் ஜெகன்மோகன் ரெட்டியுடைய கட்சியானது 10 சட்டமன்ற தொகுதிகளையும் 4 மக்களவை தொகுதிகளை மட்டுமே வந்து கைப்பற்ற முடிஞ்சது. இதனால் சந்திரபாபு நாயுடு எளிமையாக வந்து வெற்றி பெற்றார். வரக்கூடிய ஜூன் 9ஆம் தேதி ஆந்திராவுடைய முதல்வராக பதவியேற்க உள்ளதாக தகவலும் வெளியாயிருக்கு.
ஜெகனுடைய தோல்விக்கு முக்கியமான காரணங்கள் குறித்து தற்போது அரசியல் நோக்கர்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜெகன் அவருடைய சகோதரியான ஷர்மிளா இடையான மோதல் மட்டும் இதற்கு காரணம் அல்ல. ஆந்திரா மாநிலம் வந்து கிட்டத்தட்ட 13 லட்சம் கோடி கடனில் இருக்கும்போது நவரத்னாலு அப்படிங்கிற ஒரு விரிவான ஒரு நலத்திட்டங்களை மக்கள் வந்து விரும்பலை. மேலும் போதிய உள்கட்டமைப்பு வசதிகளை வந்து ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி வந்து ஏற்படுத்தலை. நம்பகத்தன்மையற்ற மின்சாரம் வழங்கப்பட்டுச்சு, குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு, மின் கட்டணம் அதிகமாயிருச்சு, அத்தியாவசிய பொருட்களுடைய விலைவாசியும் உயர்ந்து போச்சு. இப்படி பல பிரச்சனைகள் இருந்துச்சு. இந்த பிரச்சனைகளால் தான் வாக்காளர்கள் வந்து விரக்தி அடைஞ்சிட்டாங்க. கூடுதலாக ஜெகன்மோகனுடைய வேலைவாய்ப்பு உருவாக்கக்கூடிய அந்த வாக்குறுதி வந்து நிறைவேறாமல் போயிடுச்சு. நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பும் வழங்கப்படலை. இதுவும் மக்களிடையே ஒரு பெரும் அதிருப்தியை வந்து ஏற்படுத்துச்சு. இது போன்ற சவால்களுக்கு மத்தியில் ஒரே நேரத்தில் சட்டசபை மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் வந்ததால் சரியான வேட்பாளர்களை தேர்வு செய்ய முடியலை. பல்வேறு காரணங்களால் வேட்பாளர் பட்டியலில் இருந்து 14 சீட்டிங் எம்பிக்கள் மற்றும் 37 எம்எல்ஏக்களை நீக்கினார். இந்த நடவடிக்கை வந்து தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் பரவலான அதிருப்தியையும் ஏற்படுத்துச்சு. சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக இருந்தபோது மாநில திறன் மேம்பாட்டுக் கழகம் சம்பந்தப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டில் அவரை வந்து கைது செஞ்சார். சந்திரபாபுடைய சிறைவாசம் 2 மாதங்கள் நீடிச்சுது. இது அவருக்கு மக்கள் மத்தியில் அனுதாப அலையை வந்து உருவாக்கிச்சு. 2023 சந்திரபாபு கைது செய்யப்பட்டது அவரை முற்போக்கான தெலுங்கு அரசியல் தலைமையின் அடையாளமாக கருதிய படித்த வகுப்பினரிடையே இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திச்சு. அவரது கைது பழிவாங்கும் அரசியலாக இருக்கலாம் எனவும் சந்தேகப்பட்டுச்சு. சந்திரபாபுடைய தலையெழுத்த மாற்றிய திருப்புமுனையே இந்த பிரச்சனைகளில் பவன் கல்யாண் தலையிட்ட போது தான் ஏற்பட்டது. அப்போது சந்திரபாபுக்கு தன்னுடைய முழு ஆதரவையும் அறிவித்த பவன் கல்யாண் தெலுங்கு தேச கட்சியுடன் இணைந்து தேர்தலில் போட்டியிட போறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சார். இதற்கிடையில ஒரு முறை அவர் சந்திரபாபு நாயுடுவை சிறையில் சந்திக்க சென்றபோது பவன் கல்யாணுக்கு அனுமதி கொடுக்கப்படலை, மறுக்கப்பட்டுச்சு. அவர் இரவு முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டார். இந்த சம்பவங்களும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக மக்களுடைய மனநிலையை மாற்றியிருக்கலாம். இதனால தான் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு தோல்வியை மக்கள் வந்து பரிசாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.